Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அம்பேத்கர் நினைவு தினம், தலைவர்கள் மரியாதை. அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு பார்லியில் உள்ள அவரது உருவ சிலைக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி CP Radhakrishnan, பிரதமர் மோடி, அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அம்பேத்கரின் தொலைநோக்கு தலைமைத்துவம், நீதி, சமத்துவம் மற்றும் அரசியலமைப்பு மீதான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் நம்மை தொடர்ந்து வழிநடத்துகின்றன. கண்ணியம் மற்றும் ஜனநாயக சக்திகளை வலுப்படுத்த இளம் தலைமுறையினருக்கு உத்வேகமாக திகழ்ந்து வருகிறார். சுயசார்பு இந்தியாவை கட்டமைப்பதற்கான நடவடிக்கைகளில் அவரது கருத்துக்கள் நமது பாதையை ஒளிர செய்யட்டும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
மகளிர் கோச்சில் 4 மணி நேரம் பயணம் செய்த வாலிபன் போதையில் பெண்களிடம் சண்டை.
நான் வந்து இறங்குறேன்ட்டேன்.
அப்படி வந்து உக்காந்துருக்காம பொம்பளை ஓரத்தில் வந்து ஏன்டா உக்காந்த?
அதை விட்டு ஃபோன் அடிக்கிறது, இந்த ரெக்கார்டு பண்ணுறேன்னா இன்னும் வெறியாகுது.
ஏன்டா
ஆமாம், நீ ஏன் அப்புறம் ரெக்கார்டு பண்ணுற போன? நான் பாட்டு அக்கா பாருங்க, ரெக்கார்டு பண்ணுது, ரெக்கார்டு பண்ணுதுக்கா ஃபோனு போடுது.
நீ வா போன்னு பேசக்கூடாது. வயசு மூத்தவளே போங்க வாங்கன்னு பேசு.
நான் பாட்டு இறங்குறேன்ட்டேன்.
சரி சரி, பேசாம இரு, ஒண்ணுமே பண்ண மாட்டா, பேசாம இரு.
ஃபோனை போடுது.
சிவகங்கை மானாமதுரையிலிருந்து நேற்றிரவு ராமேஸ்வரம் டு சென்னை செல்லும் சேது எக்ஸ்பிரஸ் ரயில் கிளம்பியது. மகளிர் கோச்சில் ஏராளமான பெண்கள் பயணித்தனர். அடுத்த ஸ்டேஷனில் ஓடும் ரயிலில் மகளிர் கோச்சில் ஒரு வாலிபர் ஏறியுள்ளார். பெண்கள் இறங்கும்படி கூறியும் அவர் கேட்கும் நிலையில் இல்லை. அந்த வாலிபர் போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. படியிலேயே உட்கார்ந்து கொண்டு அங்கிருந்த பெண்களிடம் தகராறு செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பெண் ஒருவர் டோல் ஃப்ரீ போலீஸ் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருப்பதாக வந்துள்ளது. 4 மணி நேரமாக பயணித்து விழுப்புரம் ஸ்டேஷனில் இறங்கி சென்றுள்ளார். மகளிர் கோச் கடைசி பெட்டியாக உள்ளதால் ரயில்வே போலீசார் மற்றும் டிடிஇ இந்த பக்கம் வரவில்லை. தங்களுக்கு பாதுகாப்பாக பெண் போலீஸ் பயணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெண் பயணிகள் கூறிச் சென்றனர்.
இந்த ரெக்கார்டு பண்ணுறேன்னா இன்னும் வெறியாகுது.
ஓரத்தில் வந்து ஏன்டா உக்காந்த? ஏன்டா திருட்டு பையல?
ஆமாம், பாட்டு போலீஸ்காரனே ஒருத்தன் திட்டுவேன் நான். பாட்டு இந்த மாதிரி வெறியேற்றக்கூடாது. வெறியேற்ற ஏற்ற நம்ம சண்டை போடாகும்.
இந்துக்களுக்கு மட்டும் ஏன் இப்படி? இயக்குநர் மோகன்ஜி வேதனை. எல்லாம் அந்த ஒரு சமூகம் ஓட்டுக்காகத்தான் நடக்குது. சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயிலில் சாமி கும்பிட்ட திரைப்பட இயக்குநர் மோகன்ஜி பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். கோர்ட் உத்தரவிட்டும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றாதது வருத்தமளிக்கிறது என்றார்.
நீதிமன்றத்தில் வந்து கோர்ட்டு தீர்ப்பை வந்து எதிர்த்தும் போலீஸ் வந்தாங்க, எதிர்த்து மேல்முறையீடு போயிட்டாங்க. அதை பற்றி.
அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது சார். திருப்பரங்குன்றம் வந்து தமிழர்களோட கோவில், முருகனோட கோவில். அதுக்கான வரலாறு ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட 4000 வருஷம் வரலாறு கொண்ட ஒரு கோவில். இப்போது ஒரு 100 வருஷமாக நம்ம வந்து அந்த அங்கே இருக்கிற தீபத்தூணில் வந்து நம்ம தீபம் ஏற்ற முடியாமல், அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது நமக்கு, நம்ம வாழலை அந்த காலத்தில். இப்போது வந்து அதில் ஏற்றணும்னு விருப்பப்படுறோம். ஆனால் அதுக்கு நிறைய தடைகள் அதெல்லாம் இருக்குது. நம்ம சமூக நல்லிணக்கத்தோட மத சார்பின்மை என்று தான் வாழ்கிறோம். ஆனால் இந்துக்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு விஷயம் நடக்குது? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஓட்டுக்காக மட்டும் ஏன் இவ்வளோ பிரிவினையாக இந்துக்களை வஞ்சிக்கிறாங்கன்னு புரியல. கோர்ட் ஆர்டர் கொடுத்து கோர்ட் வந்து இத்தனை மணிக்குள்ளே தீபம் ஏற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஜட்ஜு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தும் அது ஏற்றாதது வருத்தமாக இருக்குது. நிச்சயமாக அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்தன்று அந்த தூணில் வந்து நம்ம நினைக்கிற அந்த தீபம் ஏற்றப்படும் நம்புகிறேன்.
திரைத்துறையில பாதி பேர் இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அந்த மன்னிப்பு கேட்கணும் பாடகின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம்
சார், அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன் அந்த பாடகி சம்மந்தமாக. அதுக்கு ஒரு முடிவு எட்ட போகுது இன்னும் 2 நாளில்.
இல்ல, நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவா இப்ப குரல் கொடுக்குறாங்க. அப்ப மன்னிப்பு கேட்கணும் பொது வெளியில.
சரி, எனக்கு ஆதரவுன்னு இல்லை சார், நியாயத்தின் பக்கம் நிற்கிறாங்க எல்லாருமே. இதில் இது இப்போ தான் சார் ஒரு படத்தை பற்றி முதல் பாடல், அதுலேயே வந்து அந்த படத்தை காலி பண்ணணும்னு ஒரு பெரிய கூட்டமே இறங்கி வேலை செய்யுது. எனக்கு தெரிஞ்சிச்சு என்ன உண்மைன்னு. பட் அவங்க சின்மயி மேடம் வாயாலே அதை சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க சொன்னால் தான் அது ஆதாரப்பூர்வமாக இருக்கும். நான் சொன்னால் அது குற்றச்சாட்டாகிடும். விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு வந்துடும். நான்
எவ்வளவு திரைப்படங்கள் வெளியே வந்தாலும் மோகன்ஜி வெளியே ஒரு படம் வெளியிடுறாருன்னா அது முதல்லயே வெளியே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள
ஐயா, அது மோகன்ஜியோட படம் இல்லைங்க ஐயா. இந்த இடத்துல வேறு யாராவது இருந்து வலதுசாரி சித்தாந்தம் பேசினாலோ, இல்லை நீங்கள் இப்போது நான் போன படத்தில் வச்ச மாதிரி சிவபெருமானுக்கு ஒரு பாடல் வச்சாலோ, இல்லை தமிழ்நாட்டில் நடக்கிற மக்களுக்கு வந்து மக்களால் பேச முடியாத பேச தயங்குற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் திரௌபதி மாதிரியான படங்களில் பேசினாலோ இந்த தாக்குதல் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் சமாளித்தா தான் நீங்கள் மோகன்ஜி மாதிரி இங்கே நிற்க முடியும். நான் அதுக்கெல்லாம் தயாராக தான் இருக்கேன். இன்னும் நிறைய பார்க்க தான் போகிறேன்.
நெட்டிசன்களுக்கு என்ன சார் பதில் சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு வந்து உண்மை என்னன்னு தெரியாது சார். எல்லாரும் ஒரு சார்பில் பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாகரிகமாக பேசினா நல்லாயிருக்கும். பட் அது கஷ்டம்தான் எதிர்பார்க்கறது. இதெல்லாம் கடந்து போகணும் சார். நெட்டிசன்கள் கூட விவாதம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை.
ஒப்பந்தம் போட்டு 17 மாதங்களில் உற்பத்தியை துவங்கிவிட்டோம். ஸ்ரீபெரும்புதூர் அருகே பிள்ளைப்பாக்கம் சிப்காட்டில் 1003 கோடி ரூபாய் முதலீட்டில் பாரத் இன்னோவேட்டிவ் கிளாஸ் டெக்னாலஜிஸ் எனும் தொழிற்சாலையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். விழாவில் அவர் பேசியதாவது: கடந்த ஆண்டு ஜனவரியில் ஒப்பந்தம் போட்டு ஜூனில் அடிக்கல் நாட்டி 17 மாதங்களில் இந்நிறுவனத்தில் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் அரசு வேகமாக செயல்பட்டு முதலீடுகளை கொண்டு வந்ததற்கு இந்நிறுவனமே சாட்சி. மின்னணு பொருட்களின் தலைநகரமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. மின்னணு துறையில் கடந்த 4 ஆண்டுகளில் 9 மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளோம்.
சமூகம் முன்னேற கல்விதான் அடிப்படை. அதனால் கல்வியில் அதிக கவனம் செலுத்துகிறோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். சமத்துவ சமுதாயம் அமைய வேண்டும் என்பதுதான் நமது லட்சியம். அதனால் தான் நம் ஆட்சி அமையும் போதெல்லாம் விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். எனவே மாணவர்கள் பட்டப்படிப்போடு நிறுத்திவிடாமல் ஆராய்ச்சி படிப்பையும் படிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மின்னணு சாதனங்களுக்கான உலகத்தரம் வாய்ந்த முன்கவர் கண்ணாடி பொருட்களை உற்பத்தி செய்யும் பாரத் இன்னோவேட்டிவ் கிளாஸ் டெக்னாலஜி தொழிற்சாலை மூலம் 840 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது.
எலக்ட்ரானிக்ஸ் துறையில் $14.65 பில்லியன் பொருட்கள் ஏற்றுமதியோட இந்தியாவிலே நம்பர் 1ஆக இருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நம்மளோட பங்கு 41%. கடந்த 4 ஆண்டுகளில் இந்த துறையில் 9 மடங்கு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது ஜஸ்ட் டேட்டா இல்லை, தமிழ்நாடு தான் எலக்ட்ரானிக்ஸ் கேபிட்டல்னு அழுத்தமாக சொல்கிற ஃபேக்ட் இது. இதை அடுத்த நிலைக்கு கொண்டு போக 440 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒன்றிய அரசோடு சேர்ந்து இந்த சிப்காட் பிள்ளைப்பாக்கத்தில் மின்னணு தயாரிப்பு தொகுப்பு மேற்கொள்ளப்பட இருக்கு. இதில் சூரிய ஒளி சார்ந்த கத்திரியக்க சோதனை மையம், மின் சாதனங்கள் சோதனை மையம், மின்னணு சான்றிதழ் ஆய்வகம், பிசிபி வடிவமைப்பு விரைவான மாதிரி தயாரிப்பு மையம், திறன் மேம்பாட்டு மையம், தொழிலாளர் வீட்டு வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். உலக அளவில் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் உற்பத்தி ஆகின. அந்த உற்பத்தியுடைய முக்கிய மையமாக நாம் இருக்கணும்னு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டத்தை உருவாக்கியிருக்கோம். டிசைனிங் முதல் ப்ரொடக்ஷன் வரைக்கும் முழு மதிப்பு சங்கிலியையும் தமிழ்நாட்டில் கொண்டு வர மாதிரி இந்த திட்டம் இருக்குது. ஒன்றிய அரசு இப்படி ஒரு திட்டத்தை அறிவித்ததுமே நம்ம திராவிட மாடல் அரசு தான் முதன் முதலாக மாநிலத்துக்கான மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டத்தை அறிவித்தோம். இதோட ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட 24 விண்ணப்பங்களில் 6 விண்ணப்பங்கள், அதாவது 3ல் 1 பங்கும் 40% அளவிலான முதலீடுகளும் தமிழ்நாட்டில் தான் மேற்கொள்ளப்பட இருக்கு.
கருவில் உள்ள குழந்தை பாலினம் கண்டறிந்த 2 பெண்கள் கைது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா கோரையாறு பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஸ்கேன் மெஷின் மூலம் கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என பாலினத்தை கண்டறிந்து கூறுவதாக ராசிபுரம் மருத்துவ அலுவலர் டாக்டர் கலைச்செல்விக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து டாக்டர் கலைச்செல்வி தலைமையிலான மருத்துவ குழுவினர் நாமகிரிப்பேட்டை போலீசாருடன் கோரையாறு பகுதியில் உள்ள அந்த வீட்டில் அதிரடி சோதனை போட்டனர்.
அப்போது ஸ்கேன் மூலம் ஒரு பெண்ணுக்கு சோதனை செய்து கொண்டிருந்த 2 பெண்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் ஆத்தூரைச் சேர்ந்த கலைமணி வயது 45, பூமணி வயது 46 என தெரியவந்தது. அவர்கள் பயன்படுத்திய ஸ்கேன் இயந்திரம், மருந்து மாத்திரைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கலைமணி தெடாவூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தலைமை செவிலியராக பணியாற்றியவர். அப்போதும் சட்டவிரோதமாக கருவில் உள்ள பாலினத்தை கண்டறியும் சோதனையில் ஈடுபட்டார். அதனால் கடந்த பிப்ரவரி மாதம் அவர் கைது செய்யப்பட்டார். பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டார். சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்து மீண்டும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டுள்ளார். பூமணி அவருக்கு உடந்தையாக இருந்துள்ளார். இருவரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மீண்டும் ஏறியது தங்கம் விலை. சவரன் 96,320க்கு விற்பனை. சர்வதேச சந்தை நிலவரம் காரணமாக இந்தியாவில் தங்கம் விலையில் பெரிய அளவில் ஏற்றம் இறக்கம் காணப்படுகிறது. தமிழகத்தில் நேற்று முன்தினம் ஆபரண தங்கம் ஒரு சவரன் 96,160 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. வெள்ளி ஒரு கிராம் 200 ரூபாய்க்கு விற்றது. நேற்று தங்கம் விலை சவரனுக்கு 160 ரூபாயும் வெள்ளி விலை கிராமுக்கு 4 ரூபாயும் குறைந்தது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 96,320 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 40 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 12,040 ரூபாய்க்கு விற்கிறது. அதேபோல வெள்ளி விலையும் கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்தது. ஒரு கிராம் 199 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
40 அடி உயர மேம்பாலத்தில் அதிர்ச்சி. டூவீலருடன் பறந்த அண்ணன் தங்கை. மார்த்தாண்டம் பிளைஓவரில் கார் மோதி நடந்த பயங்கரம். கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள காஞ்சிரம் குளத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சித், வயது 23. இவர் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். தினமும் காஞ்சிரம் குளத்திலிருந்து மார்த்தாண்டத்திற்கு டூவீலரில் சென்று வருவது வழக்கம். இன்றும் டூவீலரில் வேலைக்கு புறப்பட்டார். செல்லும் வழியில் இறங்கிக் கொள்வதாக கல்லூரியில் படிக்கும் அவரின் தங்கை ரம்யாவும் டூவீலரில் ஏறி சென்றார். மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் சென்றபோது எதிர் திசையில் இருந்து வந்த கார் எதிர்பாராத விதமாக டூவீலரில் மோதியது. ரஞ்சித்தும் ரம்யாவும் டூவீலருடன் தூக்கி வீசப்பட்டனர். 40 அடி உயர மேம்பாலத்திலிருந்து டூவீலருடன் அந்தரத்தில் பறந்து கீழே சென்று விழுந்தனர். டூவீலர் நொறுங்கியது. ரஞ்சித் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறியிருந்தார். ரம்யாவுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். டூவீலரில் மோதிய காரும் மேம்பால தடுப்பில் மோதி நொறுங்கியது. காரை ஓட்டி வந்த மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த விபின் என்பவரும் குழித்துறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த விபத்து குறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். 40 அடி உயர மேம்பாலத்திலிருந்து டூவீலர் தூக்கி வீசப்பட்ட சம்பவமும் அதில் இளைஞர் பலியான சோகமும் அந்த பகுதியில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.